உலகெங்கிலும் பறந்து விரிந்து வாழ்ந்து கொண்டிருக்கின்ற தமிழ் சொந்தங்களுக்கு இது உங்களுடைய ஜோதிட ஆசான் யூடியூப் சேனல் வழியாக உங்களை வரவேற்பதிலும் சந்திப்பதிலும் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேங்க. இந்த வீடியோ பதிவில் நாம் பார்த்து கொண்டிருப்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆங்கில புத்தாண்டு ராசி பலன்கள். மேஷம் முதல் மீனம் வரை பன்னிரண்டு ராசிகள் மற்றும் இந்த வீடியோ பதிவில் பார்த்துட்டு இருக்கோம். அடுத்தடுத்து நட்சத்திர சார்ந்த பலன்கள் தனியாக வீடியோ போட இருக்கிறோம். அதாவது நம்முடைய சேனலுக்கு நீங்கள் புதிய நபராக இருந்தால் கீழே தெரிகிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் சப்ஸ்கிரைப் பண்ணி கூட வர பெல் அழுத்தினா ஆள் கொடுத்து ஆள் கொடுத்து வச்சுருங்க. நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டீஸ் வந்துருங்க. பார்க்குற அனைவரும் கண்டிப்பாக லைக் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். பன்னிரெண்டு வீடுகளில் நமக்கு பத்தாவது வீடாகவும் சனி பகவானை ராசி அதிபதியாக கொண்ட அன்பார்ந்த மகர ராசினருக்கு இந்த ஆங்கில புத்தாண்டு எப்படி இருக்க போகிறது அந்த விஷயம் பார்க்க இருக்கிறோம். கண்டிப்பாக உங்களுடைய தயவுசெய்து லைக் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். எங்களுக்கு அடுத்தடுத்து ஒரு வீடியோ பண்ணுறதுக்கு ஒரு மோட்டிவேஷத்தையும் ஒரு ஆர்வத்தையும் தூண்டுறது மாதிரி நீங்கள் லைக் பண்ணுற விதம். அதாவது இந்த வருடத்தில் எப்படி இருக்க போகிறது ரெண்டாயிரத்தி இருபத்தாறு கிரகங்களை துல்லியமாக கணக்கிட்டு உங்களுக்கு பெருமிதம் வழங்குதுங்க இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஆங்கில புத்தாண்டு. அதாவது இது இது நாள் வரைக்கும் இத்தனை வருஷத்தில் எந்த வருஷமும் எல்லா வருஷமும் ஒரே மாதிரி சொல்கிறீங்க. இந்த வருஷமாக வாழ்க்கை மாறுமா, வாழ்க்கையுடைய தரம் அதாவது தரம் உயர இருக்குதா, இல்லை அடுத்தடுத்தபடியாக நம்ம போகிறதுக்கான வாய்ப்பாக இருக்குதா? ஏன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துங்கிறது இன்றைய நமக்கு கடைசி நாள் என்று சொல்லக்கூடியது. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நம்ம முடிய இருக்கிறோம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அடியெடுத்து வைக்கக்கூடிய அன்பார்ந்த மகர ராசி நேயர்களுக்கும் உங்களுக்கும் உங்களுடைய குடும்பத்தாருக்கும் என் இனிய ஆங்கில புத்தாண்டு மற்றும் பொங்கல் தின நல்வாழ்த்து தெரிவித்துக் கொண்டு இந்த வருடத்தை நடக்கக்கூடிய குரு பயிற்சி இருக்க போகிறது, சனி பயிற்சி இருக்க போகிறது, ராகு கேது பயிற்சி எல்லாம் இருக்க போகிற விஷயம் எல்லாம் பார்க்க இருக்கின்றோம். ஏன்னா உங்களுக்கு இந்த வருஷம் உங்களுக்கான வருஷமா அப்படிங்கிறத பார்க்க இருக்கிறோம். அதாவது புதிய அவதாரம் எடுக்கக்கூடிய அன்பார்ந்த மகர ராசி நேயர்களே, அது மட்டும் இல்லை, உங்களுக்கு இந்த ஆங்கில புத்தாண்டு விட்டதை பிடிக்கும் காலகட்டம் இதுங்க. வாய்ப்புகளை தவற விடாதீங்க. சனியார் சரியான நேரத்துக்கு உண்பது, உறங்குவது, மௌனம் ஆகியவற்றின் மூலம் பல சிக்கல்கள் தவிர்க்கப்படும் ஆண்டாக இந்த ஆண்டு உங்களுக்கு வர இருக்குதுங்க. ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்குங்க. இது ஆங்கில வருட ராசி பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தாறு மகர ராசி நேயர்களுக்கு எப்படி இருக்க போகிறது. அதாவது எதிலும் முன் எச்சரிக்கக்கூடிய அன்பார்ந்த மகர ராசி நேயர்களுக்கு இந்த ஆங்கில புத்தாண்டு தடைகளை தகர்த்து வெற்றி தரும் முன்னேற்றமாக காலகட்டமாக இந்த இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைய இருக்குதுங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு என்பது ரொம்ப சீரும் சிறப்புமாய் உங்களுக்கு அமைய என்னுடைய சேனல் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு, திருதியை வெற்றி திஸ்தானமான மூன்றாம் இடத்தில் ராசி அதிபதி சஞ்சாரம் செய்வதும், வருடத்தில் பிற்பகுதி சப்தமஸ்தானத்திற்கு குரு பயிற்சி அடைவதும் நன்மை பல தரும் அமைப்பாக இந்த ஆண்டு உங்களுக்கு இருக்குதுங்க. கிடைத்த நல்ல வாய்ப்புகள்லாம் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அரசியல் மற்றும் பொது வாழ்வு உள்ளவர்களுக்கு செல்வாக்கு உயர இருக்குதுங்க.
அதாவது மௌனம் கலைத்து உங்கள் கருத்துக்களை தெளிவாக தெரிவிக்கின்ற நேரம் இது. ஒரு சிலருக்கு புதிய பொறுப்புகள் மற்றும் பதவிகள் கிடைக்கிறது மூலம் மன மகிழ்ச்சி அடையிருக்கீங்க. வருடத்தின் பாதியில் அதாவது மத்தியில் நடக்கும் குரு பயிற்சி உங்களுக்கு நல்லதாக எதிர்காலத்தை உருவாக்கி தரதாக இருக்குதுங்க. அந்த காலகட்டம் எழுபது அதாவது விட்டதை பிடிக்கும் காலகட்டம் இது. அது மட்டும் அல்லாமல் நூற்றுக்கு எழுபத்தி நாலு சதவீத மதிப்புடன் இந்த ஆண்டு உங்களுக்கு வர இருக்குதுங்க. அதாவது கிரக நிலையை துல்லியமான கணிப்பிட்டு இந்த வீடியோ பதிவிடப்பட்டிருக்கோம். நீங்கள் பண்ண வேண்டியதெல்லாம் பார்க்குற அனைவரும் லைக் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். குடும்பம் மற்றும் பொருளாதாரம் உங்களுக்கு எப்படி இருக்க போயிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு. திருமணம் ஆகாதவர்கள், திருமண வாழ்வில் சிக்கல்களை சந்திப்பவர்கள் ஜூன் மாதத்துக்கு பிறகு நல்ல செய்தி கிடைக்க பெற்று மன மகிழ்ச்சி அடைய போறீங்க. புதிதாக திருமணம் ஆனவர்களுக்கு சந்தான பாக்கியம் உண்டுங்க. அதாவது புத்திர பாக்கியம் உண்டு, குழந்தை பாக்கியம் உண்டு. தேவையான பொருட்களை வாங்கி மகிழ போறீங்க. குழந்தை குழந்தைகளால் பெருமை உண்டாகும் ஆண்டாக இந்த ஆண்டு உங்களுக்கு இருக்குதுங்க. நீண்ட நாட்களாக நான் வரன்கள் பார்த்துட்டு இருக்கேன், எனக்கு ஒரு நல்ல ஒரு வாழ்க்கை துணை அமையவில்லை, அதாவது ஏதாவது ஒரு விஷயத்தை தடைப்பட்டு இருக்குதுங்களா, இந்த காலெல்லாம் மாறி உங்களுக்கு திருமணத்துக்கான வாய்ப்புகள் அலையுவதற்காகவும் வீட்டில் கெட்டிமலை செக்கு சத்தம் கேட்பதற்காகவும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆண்டு புத்த புத்தாண்டு அவதாரம் எடுக்கக்கூடிய ஆண்டாக இருக்குது உங்களுக்கு. விட்டு போன உறவுகள் தொடர தொட்டு தொடர வீட்டுக்கதை தட்ட இருக்குதுங்க. சகோதரர்கள் மற்றும் உன்னிடம் ஏற்பட்ட கருத்து வேறுபாடுகளாக நீங்கள் இருக்குதுங்க. மகர ராசினருக்கு இந்த ஆண்டு பொருளாதார சிக்கல்கள் விலக இருக்குதுங்க. ஏன்னா ஏழரை சனியுடைய பிடிப்பிலிருந்து விடுபட்ட நீங்கள் பொருளாதாரத்தில் நல்ல ஒரு மதிப்பு மரியாதை வாழக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு உங்களுக்கு இருக்குது. வாழ்க்கை துணை மற்றும் அவரது குடும்பத்திற்கள் மூலமாக பொருளாதார முன்னேற்றம் உண்டாக இருக்குதுங்க. வருடத்தின் முதல் ஐந்து மாதங்களில் பொருளாதார பொருளா அதாவது பொருளாதார சிக்கல்கள் ஏற்பட்டால் கூட அதன் பின்னர் அவற்றை சு சுலபமாக சமாளித்திட போகிறீங்க. பங்கு வர்த்தகம் லாபகரமாக இருக்குதுங்க. தொழில் மற்றும் உத்தியோகம் செய்யக்கூடிய அன்பார்ந்த மகர ராசி நேயர்களே, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது ஆண்டிலாவது நம்முடைய ஒப்பந்தங்கள் எல்லாம் நல்லா இருக்குமா? நம்ம அரசாங்கம் சார்ந்து நம்ம வந்து ஒரு ஒப்பந்த பணிகள்லாம் தொடர இருக்கிறோம், இதெல்லாம் நமக்கு செட் ஆகுமா? இல்லை தொழில்நுட்பம், கட்டுமானம், ஓட்டல் மற்றும் மரம் ஆகிய தொழில்துறையில் உள்ள அன்பார்ந்த மகராசி அன்பர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நல்ல லாபம் உண்டாக ஆண்டாக இருக்குதுங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் சிறு வியாபாரிகள் சிறு வியாபாரிகளுக்கு எதிர்பாராத வளர்ச்சியெல்லாம் கிடைக்க இருக்குதுங்க. எழுத்தாளர்கள் நல்ல புகழ் பெற இருக்கிறார்கள். தொழில் ரீதியாக வெற்றி அடைய உங்கள் முன்னோடிகள் வழிகாட்டுதலை பெற்று செயல்பட போகிறீங்க. அது நல்லதாங்க, ரொம்ப சிறப்பாக ஆண்டாக இருக்குதுங்க. புதிய பொறுப்புகள் தைரியமாக ஏற்றுக்கொள்ளலாம். எந்தவித பயம் இல்லாமல் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு உங்களுக்குரிய ஆண்டாக மாற்றிக் கொடுங்கள். உத்தியோகஸ்தாரருக்கு எப்படி இருக்க போகிறது? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு புது புத்தாண்டு முதல் நம்ம எதிர்பார்த்த விஷயம்லாம் நடக்குமா? இந்த ஆங்கில புத்தாண்டு மகர ராசி அன்பர்களுக்கு அவதாரம் எடுக்கக்கூடிய ஆண்டாகவும் இந்த காலகட்டம் உங்களுக்கு இருக்குதுங்க. உத்தியோகத்தில் உள்ளவங்களுக்கு உத்தியோகஸ்தாருக்கெல்லாம் எதிர்பார்த்த ஊதிய உயர்வு அல்லது பதவி உயர்வெல்லாம் கிடைக்க இருக்குதுங்க. வேலை தேடுபவர்களுக்கு நல்ல இடத்தில் வேலை கிடைக்க இருக்குதுங்க. பணியிடங்களுக்கு ச ஊழியர்கள் இடம் சுமூகமாக பழகுவது அவசியமாக இருக்குதுங்க. ஒரு சிலருக்கு அலுவலகத்தில் புதிய பொறுப்புகள் வந்து வெளி மாநில வெளிநாட்டு பயணங்கள்லாம் ஏற்பட இருக்குதுங்க இந்த ஆண்டு உங்களுக்கு. அவற்றை தைரியமாக எதிர்கொள்ளலாம் நீங்கள். இதெல்லாம் சிறப்பாக இருக்கக்கூடிய ஆண்டாக ரெண்டாயிரத்தி இருபத்தாறு மகராசி என்பதற்கு இருக்குதுங்க. கலை மற்றும் கல்லூரி, பள்ளி மற்றும் கல்லூரி படிக்கக்கூடிய மாணவ செல்வங்களுக்கும் டிஎன்பிஎஸ்சி போன்ற போட்டித் தேர்வு படிக்கக்கூடிய மாணவ செல்வங்கள் இந்த ஆண்டு உங்களுக்காக ஆண்டாக மாற்றி தருவார். தொலைக்காட்சி, சினிமா, இசைத்துறை மற்றும் இதர கலைத்துறையில் உள்ளவர்களுக்கு புதிய திட்ட இடங்களில் தாங்கள் திறமைகளை வெளிப்படுத்த இருக்கீங்க. சூழ்நிலை அமையும், புதிய சிந்தனைகள் தைரியமாக வெளிப்படுத்தி புகழ் பெற இருக்கீங்க. ஒப்பந்தங்களில் கையெழுத்து இடும்போது எச்சரிக்கையாக இருக்க செயல்பட்டு இருக்கும். ஊடகத்துறையினர் வழக்கத்தை விட கவனமாக இருக்க வேண்டுங்க இந்த காலகட்டம். அதற்கெல்லாம் அருமையாக இருக்குது. கல்வியை பொறுத்தவரையில் மாணவர்கள் சுறுசுறுப்பாக செயல்பட்டு நல்ல மதிப்பெண் பெற இருக்கிறாங்க. அரசாங்கம் சார்ந்த அரசை சார்ந்த உங்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்க இருக்குதுங்க. அரசு வேலையில் கையெழுத்திட்டு சம்பளம் ஒரு சூழ்நிலை இந்த ஆண்டு உங்களுக்கு ரெண்டாயிரத்தி ஏழு கொடுக்க இருக்கிறார். வெளிநாட்டு பல்கலைக்கழகங்களில் படிக்க விரும்பும் மாணவர்களுக்கு அதற்குரிய வாய்ப்புகள் வந்து சேர இருக்குதுங்க. பலரும் அரசு போட்டித் தேர்வில் வெற்றி பெற்று நல்ல ப பணிகளில் அம அமர போகிறாங்க. குடும்ப உறுப்பினர்கள் ஒத்துழைப்புடன் கல்வியை பூர்த்தி செய்ய போகிறாங்க. இந்த இந்த காலகட்டம்லாம் ரொம்ப சிறப்பாக காலகட்டமாக இருக்குது. இந்த காலகட்டம் நன்மைகள் நாடி வர, உடல் ஆரோக்கியம் பெற சிவன் பெருமானை வழிபட்டு வாருங்கள். தென்னாடுடைய சிவனே போற்றி எந்நாட்டவருக்கும் இறைவா என்று சொல்லி சிவன் பெருமானை அனுதினமும் கொண்டு வாருங்கள். உங்களுக்கு வாழ்வில் ஏற்றத்தை கொடுக்க இருக்கிறார். உங்களுடைய உடல்நிலையை பொறுத்தவரையில் ஜீரண சுரப்பி நீரில் பாதிப்பு பாதிப்புகள் ஏற்பட இருக்குதுங்க. வண்டி வாகனங்களில் கவனமாக பயணம் செய்ய வேண்டும். ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. விபத்துகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குதுங்க. குரு பார்வை சரியில்லாமல் இருக்கிறார். வரக்கூடிய ஐந்து மாதம் ரொம்ப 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 கவனமாக இருக்கணும். பொருளாதார நிலை சரி, திருமணம், குழந்தை பாக்கியம் எல்லாம் இதுலேயும் அவசரப்படாமல் இருப்பது நல்லதுங்க ஐந்து மாதம். அதன் பிறகு நீங்கள் நினைத்ததை நினைக்கக்கூடிய ஆண்டாக முருகன் அருளால் உங்களுக்கு கிடைக்க இருக்கட்டுங்க. வயிறு, இடுப்பு, பிறப்பு உறுப்பு சம்பந்தமான சிக்கல்கள் ஏற்பட்டு சிகிச்சை மூலம் அது விலக இருக்குதுங்க. சரியான நேரத்திற்கு உண்பது, உறங்குவது, மௌனம் ஆகியவற்றின் மூலம் பல சிக்கல்களை தவிர்க்க முடியும் ஆண்டாக அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு உங்களுக்கு இருக்குதுங்க. அன்பார்ந்த மகர ராசி நேயர்கள், அதாவது கோவில் நடைபெறும் உழவார பணிகளில் தங்களது ஈடுபடுத்தி கொண்டு அதிர்ஷ்ட வாழ்வை பெறறதுக்கான அந்த ஆண்டு உங்களுக்கு இருக்குதுங்க. ஆசிரியர்கள், ஆன்மீக பெரியவர்கள் பரிசுகள் அளித்து சாஷ்டாங்க நமஸ்காரம் செய்வது பல நன்மை தருமாக இந்த ஆண்டு இருக்குது உங்களுக்கு. அதாவது உங்களுக்கு அரசு பணிகளில் டீச்சிங் லெவல் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குதுங்க. வெளிநாடு செல்லக்கூடிய அன்பார்ந்த இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மகர ராசி அன்பர்கள் வெளிநாடு யோகமும் மண் பொருள் பூமி காணி வாங்க யோகமும் வீடு கட்டு யோகமும் இந்த நாள் இருக்குதுங்க. சுப காரியங்கள் ஏதாவது இருந்தால் செஞ்சுக்கிங்க. அதாவது வீட்டில் காதணி விழா, திருமண விழா இதெல்லாம் உங்களுக்கு நல்ல ஒரு சிறப்பாக ஆண்டாக இந்த ஆண்டு உங்களுக்கு இருக்குது. அதாவது வாழ்க்கையில் முன்னேற்ற பாதை என்பது இந்த காலம் உங்களுக்கு சிறப்பாக இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் அதாவது குஜராத் போன்ற மாநிலங்களில் கொஞ்சம் சின்ன சின்ன பிரச்சனை வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குதுங்க. விவசாயத்துறையில் நல்ல ஒரு முன்னேற்றம் லாபகரமான ஆண்டாக இந்த ஆண்டு இருக்குதுங்க. மருத்துவத்துறையில் மாபெரும் புரட்சியை உண்டு வாய்ப்பு இருக்குதுங்க. தீருடைய தாக்கம் அதிகமாக இருக்கும். கூட இருப்பவங்க சற்று கவனமாக இருப்பது நல்லது. அதாவது வருகின்ற உங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மே மாதம் பதினோராம் தேதி வரை ரொம்ப கவனமாக இருப்பது நல்லது. வண்டி வாகனத்தை செல்லும் ரொம்ப சிறப்பு பொறுமையாக செல்லணும். இதெல்லாம் ரொம்ப கவனமாக இருங்க. உங்களுடைய வாழ்க்கை தரம் முன்னேற்ற பாதையில் போகக்கூடிய ஆண்டாக இருக்குதுங்க. விவசாயம் செய்யக்கூடிய அன்பர்கள் இந்த காலகட்டம் நல்ல மகசூல் பெற இருக்கீங்க. உங்களுடைய வாழ்க்கை துணைகள், வாழ்க்கை தேவை யாவும் பூர்த்தியாகும் ஆண்டாக இந்த ஆண்டு உங்களுக்கு இருக்குதுங்க. எல்லா வகையிலும் நல்ல நல்லது நல்லவே நினைப்போம், நல்லவே நடக்கட்டும் என்று சொல்லிக்கொண்டு உங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆங்கில புத்தாண்டு உங்களுடைய வாழ்வில் எப்படி இருந்தது பற்றி பார்த்தோம். உங்களுடைய கம கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ் தெரிவிங்க. இதுவரைக்கும் பொறுமையாக வீடியோவை மகராசி என்பதை கேட்டதுக்கு ரொம்ப நன்றிங்க. அடுத்தடுத்த நல்லதொரு வீடியோ பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள். இது உங்களுடைய யூடியூப் சேனல். அடுத்த வீடியோ சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி, ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து நன்றி, வணக்கங்க.